வணக்கம் மக்களே. இயற்கை விவசாயத்தின் நடமாடும் பல்கலைக்கழகமான நம்மாழ்வார் பற்றி பார்ப்போம். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே உள்ள இளங்காடு என்னும் சிற்றூரில் கோ. நம்மாழ்வார் அவர்கள் பிறந்தார். இவர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை இளங்கலை படிப்பை படித்தார். இவர் தமிழ்நாட்டின் முதன்மை இயற்கை அறிவியல் ஆர்வலர்களில் நம்பர் 1 என்று கூறலாம். பசுமை புரட்சி, தொழில்மயமாக்கம், சுற்றுச்சூழல் மாசடைதல் தொடர்பாக காரசார விமர்சனங்களையும் அதற்கான ஆக்கப்பூர்வமான மாற்று வழிமுறைகளையும் முன்வைத்தவர். தமிழ்நாட்டில் இயற்கை வழி வேளாண்மைக்கு முறைகளுக்கு ஊக்குவித்தார். 1963-69 வரை இவர் மண்டல விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை செய்தார்கள். ஜப்பானிய சிந்தனையாளர் மற்றும் விவசாயி மசனோபு புக்குவோவால் ஈர்க்கப்பட்டு இயற்கை ஆர்வலரானார் நம்மாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் அரிய பங்களிப்பு வகித்தது போல் இந்த பிரபஞ்சத்தில் விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் இவைகளுக்காக அரும்பணி புரிந்த செயற் வீரர், இயற்கை விவசாயத்தின் சகாப்தம் நம்மாழ்வார் அவர்கள் என்றால் மிகையாகாது. இவர் பூச்சிக்கொல்லிகள், மீத்தேன் வாயு திட்டம், மரபணு சோதனைகள், பீடி கத்திரிக்காய்க்கு அனுமதி போன்றவைகளுக்கு எதிராக போராடியவர். தமிழகத்தில் 50க்கு மேற்பட்ட இடங்களில் இயற்கை விவசாய பயிற்சி மையங்களை நிறுவினார். தமிழின வாழ்வியல் பல்கலைக்கழகம் என்ற அமைப்பினை தொடங்கி தமிழ்நாட்டின் கிராமப்புறங்கள் எல்லாவற்றிற்கும் கால்நடையாகவே சென்று அங்கு கருத்தரங்கங்களும் பயிற்சி வகுப்புகளும் நடத்தினார். பேரிகை என்றொரு இயற்கை வேளாண்மை இதழை வெளியிட்டார். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவருக்கு சுற்றுச்சூழல் சுடரொளி விருதினை வழங்கியது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவருக்கு சுற்றுச்சூழல் சுடரொளி விருதினை வழங்கியது. இயற்கை விவசாயத்தில் விளையும் பொருள்களை மக்கள் உண்ணும் பொழுது மக்களுக்கு உடல் நலம் நன்றாக இருக்கும். அதற்காக மிகவும் அரும்பாடுபட்டவர் கோ. நம்மாழ்வார் அவர்கள். அவர்களுக்கு திண்டுக்கல்லைச் சேர்ந்த காந்தி கிராம கிராமப்புற நிறுவனம் டாக்டர் பட்டம் வழங்கியது.
பட்டுக்கோட்டை அருகே அத்திவெட்டியில் பிச்சினிக்காடு என்ற சிற்றூரில் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த சென்ற பொழுது 2013ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி அன்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டு காலமானார். இவர் 2013ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி அன்று பட்டுக்கோட்டை அருகே அத்திவெட்டியில் பிச்சினிக்காடு என்ற சிற்றூரில் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த சென்றிருந்த பொழுது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு காலமானார். நாம் அனைவரும் நம்மாழ்வாரின் வழி நின்று இயற்கை விவசாயத்தினை காப்போம். இயற்கை விளைபொருட்களை சாப்பிடுவோம். அதுவே அனைவருக்கும் நல்லது.